என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
காஞ்சி தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் மதுராந்தகம் அரசு பொது மருத்துவமனையில் பிறந்த 10 குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கும் நிகழ்ச்சி சுந்தர் எம்எல்ஏ பங்கேற்பு. காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டம் மதுராந்தகம் அரசு பொது மருத்துவமனையில் பிறந்த 10 குழந்தைகளுக்கு இன்று பிறந்த குழந்தைகளுக்கு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆண்டோ சீரியல் ராஜ் அவர்கள் ஏற்பாட்டில் தங்க மோதிரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் சுந்தர் எம்எல்ஏ, நகரமன்ற தலைவர் மலர்விழி, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் யுவராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவித்து பரிசு பெட்டகத்தை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மதுராந்தகம் நகர திமுக இளைஞரணி சார்பில் இளைஞரணி அமைப்பாளர் முத்து முகமது புகாரி தலைமையில் 1000க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய செயலாளர் பொன் சிவகுமார், பேரூர் செயலாளர் சுந்தரமூர்த்தி, பேரூராட்சி தலைவர் தசரதன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.